ஒரு காலத்தில் பாட்டி கமலா ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். அவரது உலகம் சமையல், தோட்டம் மற்றும் குடும்ப உறவுகளை சுற்றியே இருந்தது. அவரது பேத்தி அஞ்சலி ஒரு நவீன நகரப் பெண். அவளது கனவுகள் வெளிநாட்டில் உயர்படிப்பு, ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை மற்றும் சுதந்திரமான வாழ்க்கை. அஞ்சலி தனது படிப்பை முடித்து நகரத்தில் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்தாள். அவள் தனது சொந்த வீட்டில் தனித்து வாழ்ந்து வந்தாள். பாட்டி கமலாவுக்கு இது சுத்தமாக பிடிக்கவில்லை. ஒரு பெண் தனியாக வாழக்கூடாது, சீக்கிரம் கல்யாணம் செய்து ஒரு குடும்பத்தை கவனிக்க வேண்டும் என்று அடிக்கடி அஞ்சலியிடம் கூறி வந்தார். அஞ்சலி தனது வேலையில் ஆர்வம் காட்டுவதையும் ஆண் நண்பர்களுடன் பேசுவதையும் நவீன உடைகளை அணிவதையும் பாட்டி ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுக்கு தெரியாதா என்ன, இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்று என்று சில சமயங்களில் அஞ்சலியைப் பற்றி மற்றவர்களிடம் குறைப்பட்டுக் கொள்வார். ஒருமுறை அஞ்சலிக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைத்தது. அதற்காக அவள் பகலிரவு பாராமல் உழைத்தாள். அந்த ப்ராஜெக்ட் நிறைவடையும் நேரத்தில் அஞ்சலிக்கு கடுமையான உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவளுக்கு உதவ யாரும் அருகிலில்லை. இந்த தகவல் பாட்டிக்கு தெரியவர அவர் உடனே நகரத்திற்கு புறப்பட்டார். பாட்டி அஞ்சலியின் வீட்டிற்கு வந்து அவளை பராமரித்தார். அஞ்சலியின் வீடு சுத்தமாக இல்லை, சமையல் செய்ய யாரும் இல்லை, உணவு வெளியிலிருந்துதான் வந்தது. இதைக் கண்ட பாட்டிக்கு மேலும் கோபம் வந்தது. நான் அப்போதே சொன்னேன், ஒரு பெண் தனியாக வாழக்கூடாது, சீக்கிரம் கல்யாணம் செய்து ஒரு குடும்பத்தை கவனிக்க வேண்டும் என்று அஞ்சலியிடம் புலம்பினார். ஆனால் அஞ்சலியின் நண்பர்கள் மற்றும் அலுவலக சகாக்கள் அவருக்கு உதவி செய்ய முன்வந்ததைக் கண்டதும் பாட்டி ஆச்சரியப்பட்டார். அஞ்சலியின் அலுவலக நண்பர்கள் அவளுக்கு உணவைக் கொண்டு வந்தனர். அவளது வீட்டை சுத்தம் செய்ய உதவினர். அஞ்சலியின் பெண் நண்பர்கள் மட்டுமின்றி ஆண் நண்பர்களும் எந்தவித தயக்கமும் இல்லாமல் உதவி செய்தனர். அஞ்சலி அவர்களின் உதவியை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டாள். பாட்டிக்கு அதுவரை மனதிலிருந்த எண்ணங்கள் மாறத் தொடங்கின. அஞ்சலி தனியாக இருந்தாலும் அவளுக்கு ஆதரவாக நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டார். அஞ்சலி தனது வேலையில் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் இருக்கிறாள் என்பதையும் எவ்வளவு கடினமாக உழைக்கிறாள் என்பதையும் கண்டார். அஞ்சலி அலுவலகத்தில் பெற்ற அங்கீகாரங்களையும் பாராட்டுகளையும் அறிந்ததும் பாட்டிக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. பாட்டி அங்கிருந்து கிளம்ப முன் அஞ்சலியிடன், நான் உன்னை பற்றி தவறாக நினைத்துவிட்டேன் அஞ்சலி. நீ தனியாக இருந்தாலும் தைரியமாகவும் பொறுப்பாகவும் வாழ்கிறாய். உன் கனவுகளை பின்தொடர். நான் உனக்கு எப்போதும் ஆதரவாக இருப்பேன் என்றார். அஞ்சலிக்கு சந்தோஷத்தில் கண்கலங்கியது. காலம் செல்ல செல்ல பாட்டி தனது பழைய கருத்துக்களை மாற்றிக்கொண்டார். அஞ்சலி தனது வாழ்க்கையில் முன்னேறுவதை பார்த்து அவர் பெருமைப்பட்டார். நவீன உலகின் மாற்றங்களையும் பெண்களின் சுதந்திரமான வாழ்க்கையையும் அவர் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டார். ஒரு புதிய தலைமுறைக்கு வழிகாட்டியாக மாறி காலத்திற்கு ஏற்றவாறு தனது மனதையும் மாற்றிக்கொண்டார்.